Welcome to Chandru Maths. So இப்போ நம்ம Chandru Maths ஆப்பில் ரீசெண்டாக நிறைய பேர் கேட்குற டவுட் இதுதான். இப்போ எஸ்எஸ்சியில் ஏதோ ஒரு எக்ஸாமுக்கு, எம்டிஎஸ்ன்னு இல்லை, ஏதோ ஒரு எக்ஸாமுக்கு நான் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். ஆனால் அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட், அதாவது க்ரூஷியல் டேட்டுக்கு முன்னால் நான் வந்து OBC CERTIFICATE எடுக்கலை, அதுக்கப்புறம் எடுத்தால் எதுவும் ப்ராப்ளம் வருமா அப்படின்னு சொல்லி ரிப்பீட்டடாக நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்திருக்கக்கூடிய எல்லா எஸ்எஸ்சியோட நோட்டிஃபிகேஷன்லேயுமே அவங்க வந்து ஓபிசியை வந்து நாங்கள் அந்த அளவுக்கு ரொம்ப சீரியஸான ஒரு பாயிண்ட்டாக எடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியே சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ரொவிஷனலாக அவங்கள செலக்ட் பண்ணுவோம், உங்களோட கேட்டகரி வந்து உண்மையிலே ஓபிசி தான் அப்படிங்கிறத வந்து பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களோட எம்ப்ளாய்மெண்ட் வந்து கன்ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நோட்டிஃபிகேஷன்லேயே தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் க்ரூஷியல் டேட்டுக்கு முன்னால் முடிஞ்சளவு எடுக்கிறது நல்லது. அப்படி ஒரு வேளை க்ரூஷியல் டேட்டுக்கு முன்னால் எடுக்கலாட்டியும் பயப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. ஓகே, ஸோ இப்போ ஒரு வேளை க்ரூஷியல் டேட்டுக்கு முன்னால் உங்கள்கிட்ட சர்டிஃபிகேட் இல்லை, அதுக்கப்புறம் தான் எடுத்திருக்கீங்க, அதாவது அப்ளை பண்ண டேட் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் சர்டிஃபிகேட் எடுத்திருக்கீங்க, உங்களை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டாங்க, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் போகிறீங்க, அங்கே வந்து அவங்க ஒரு வேளை அக்செப்ட் பண்ணலாம், மேக்ஸிமம் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ஒரு வேளை அக்செப்ட் பண்ணலை அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க. உடனே அப்படியே ரிஜெக்ட் பண்ணிட மாட்டாங்க. ஒரு 5 நாளோ 10 நாளோ டைம் கொடுப்பாங்க. அந்த டைமுக்குள்ளே நீங்கள் வந்து பேக் டேட்டில், அதாவது இந்த க்ரூஷியல் டேட்டுக்கு முன்னாலேயுமே ஓபிசி கேட்டகரியில் தான் இருந்தீங்க அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் போன வருஷம் எஸ்எஸ்சி ஜிடியில் நிறைய பேருக்கு நடந்துச்சு. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து நான் ஒரு ஃபார்மேட் கொடுத்தேன். அதாவது இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் தாசில்தார்ட்ட சைன் வாங்கிட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நிறைய பேர் வாங்கிட்டு போனாங்க. அதாவது பேக் டேட் போட்டுட்டு, அதாவது இந்த ஃபினான்ஷியல் இயரில் இந்த டைமில் வந்து அவர் ஓபிசி நான் கிரிமி லேயரில் தான் இருந்தார் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு விஏஓட்ட சைன் வாங்கி, ஆர்ஐட்ட சைன் வாங்கி, தாசில்தார்ட்ட சைன் வாங்கி கொண்டு போனாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதை வச்சு எல்லாரையுமே செலெக்ஷனும் பண்ணிட்டாங்க. ஓகே, ஸோ அந்த ஃபார்மேட் நான் முன்னாலேயே நிறையா வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போதைக்கு உங்களுக்கு அந்த ஃபார்மேட் தேவையில்லை. இப்போ நீங்கள் வந்து அதை தேவையில்லாமல் போய் அலைஞ்சு வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறப்ப தான் தாசில்தாருமே சைன் போடுவார். உங்களோட ஒரு செலெக்ஷன், உங்களோட லைஃப் அப்படிங்கிறப்போ அவங்க வந்து சைன் போடுவாங்க. ஓகே, ஸோ நீங்கள் செலெக்ஷன் ஆகிற ஸ்டேஜில் இருக்கீங்க, உங்களை ஒரு வேளை இந்த மாதிரி டைம் கொடுத்து சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த டைமில் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணுறதுக்கு Chandru Maths ஆப்பில் சேட்டில் நீங்கள் மெசேஜ் பண்ணாலே போதும், நானே உங்களுக்கு அந்த ஃபார்மேட்டை அனுப்பிச்சிடுவேன். ஓகே, ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு நீங்கள் ஓபிசி பற்றி கவலைப்பட வேண்டாம். இது வரைக்கும் எடுக்காதவங்க இனிமேலாச்சும் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் லேட்டாகி எடுத்தனாலையும் எதுவும் ப்ராப்ளம் இல்லை. ப்ராப்ளம் வந்தாலும் அதுக்கான சொல்யூஷன் நம்மக்கிட்ட இருக்குது. அதனால் யாருமே வந்து கவலைப்பட வேண்டாம். உங்களோட ப்ரிப்பரேஷனில் நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். All the best. Thank you.